ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் வாழ்கின்ற இந்த சுற்றுச்சூழலில் எவ்வளவு வகையான மூலிகை செடிகள் உள்ளன. ஆனால் அதையெல்லாம் நாம் ஏதோ களை செடிகள் என்று நினைத்து கண்டு கொள்ளாமல் விட்டுவிடுகிறோம். சொல்லப்போனால் அந்த செடிகளின் பெயர் கூட நமக்கு தெரிவதில்லை. தீராத வியாதிகளுக்கு பல லட்சம் செலவு செய்து அந்த நோய் சரியாகாமல் என்ன செய்வது என்றும் தெரியாமல் இறுதியாக வீட்டில் பெரியவர்கள் சொல்ல கேட்டிருப்போம், இந்த நோய்க்கு இந்த இலையை சாப்பிட்டால் உடனடியாக குணமடைந்துவிடும் என்று. ஆனால் நவீன காலத்தில் வாழும் நமக்கு இந்த செடியா இவ்வளவு பெரிய நோயை குணப்படுத்தப் போகிறது என தோன்றும். ஆனால் உண்மையில் இயற்கையாக உருவாகும் ஒவ்வொரு தாவரத்திற்கும் ஒரு நோயை குணப்படுத்தும் தன்மையை நமது முன்னோர்கள் அறிந்து அதனை குறித்தும் வைத்துள்ளனர். தற்போது கம்ப்யூட்டரில் வேலை பார்ப்பவர்கள் தான் அதிகம். மேலும் உட்கார்ந்த இடத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு ஒரு சிலருக்கு நிச்சயம் இந்த மூலம் பிரச்சனை இருக்கும். அதற்கு சிறந்த மருந்தாக பயன்படும் இலையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மூல நோய் என்பது ஆசனவாய் வெளிப்புறம் அல்லது உட்புறம் சதை வளர்ந்து காணப்படுவது. இது உள்மூலம், வெளிமூலம், பௌத்திர மூலம் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இது மலச்சிக்கல் மரபணு காரணமாக ஒருவருக்கு வரும். ஒரு சிலர் இந்த துத்தி இலையை பற்றி கேள்விப்பட்டிருப்பார்கள். இந்த செடிகள் பெரும்பாலும் சாலை ஓரங்களில் அல்லது மற்ற செடிகள் வைத்திருந்தால் அதன் பக்கத்தில் வளரும். இவை களை செடிகள் என்று நினைத்து நாம் பறித்து எரிந்து விடுவோம். இதனை துத்தி இலை அல்லது துத்தி கீரை என்று கூறுவார்கள். இரத்த மூலத்திற்கு சிறந்த மருந்தாகும். இந்த இலைகளை பறித்து வந்து நீரில் போட்டு கொதிக்க வைத்து இலையின் சாறு நீரில் இறங்கியதும் அதில் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து காலை வெறும் வயிற்றில் குடித்து வர மூலம் சரியாகிவிடும். மலச்சிக்கலால் உடல் உஷ்ணமாகி இந்த மூலம் ஏற்படுகிறது. இந்த துத்தி கீரை மலச்சிக்கலை நீக்குகிறது. மேலும் இந்த கேரி இந்த கீரையில் கேலிக் அமிலம் மற்றும் டயூரிக் உள்ளதால் சிறந்த வலி நிவாரணியாக பயன்படுகிறது. இந்த துத்தி செடியின் அனைத்து பாகங்களும் மருத்துவ குணம் கொண்டது. இந்த செடியின் வேர் நரம்புகளுக்கு வலிமை கொடுக்கிறது. இந்த வேரை கசாயம் செய்து குடித்து வர பக்கவாதம் தடுக்கப்படுகிறது. இந்த இலையை சிறிது ஆமணக்கு எண்ணெய் விட்டு வதக்கி அதனை ஒரு துணியில் கட்டி மூலக்கட்டியின் மீது ஒத்தடம் கொடுத்து வர மூலக்கட்டி விரைவில் குணமாகும். மேலும் இந்த இலையை பறித்து வந்து பருப்பு சேர்த்து மற்ற கீரைகள் கூட்டு செய்வது போல துத்தி கீரை கூட்டு செய்து சாப்பிட்டு வரலாம். இந்த துத்தி இலை கிடைக்காதவர்கள் நாட்டு மருந்து கடையில் துத்தி பொடி வாங்கி வந்து பயன்படுத்தலாம்.